ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பொண்ணு வந்து தற்கொலைக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. இது வந்து மிகப்பெரும் அதிர்ச்சி செய்தியாக வந்து பரவிட்டுருக்கு. என்னதாங்க நடக்குது நம்ம தமிழ்நாட்டில்? நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற ஸ்கூலில் என்ன தான் நடக்குது? கொடூரர்களின் பயிற்சி கூடமாக மாறிட்டுருக்கா என்ன நம்ம பள்ளிக்கூடங்கள்? நமக்கு வெளியே தெரிந்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10% தான். ஆனால் 90% இது போன்ற விஷயங்கள் சர்வசாதாரணமாக மூடி மறைக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறது. நம்ம srimathi மாதிரி ஒரு சில மாணவிகள் வந்து உயிர் தியாகம் பண்ணும்போது தான் நமக்கு வந்து இது வெளிச்சத்துக்கு வருது இந்த மாதிரி விஷயங்கள். பாலியல் கல்வி பாலியல் கல்வி அப்படின்னுட்டு எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பாலியல் கல்வி வந்து கொடுக்க வேண்டியது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆசிரியர்களுக்கு தான் கொடுக்கணும். கண்டிப்பாக ஆசிரியர்களுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். மாணவர்களால் வந்து ஒரு மாணவி பாதிக்கப்படுகிறாள் என்பது ரொம்ப ரொம்ப ரேரான விஷயந்தான். ஆனால் ஒரு சில மனநலம் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் இருக்காங்க. ஒரு சில மனநலம் பாதிக்கப்பட்ட ஆசிரியர்களும் ஒரு சில மனநலம் பாதிக்கப்பட்ட தாளாளர்களும் இவர்களால் தான் மாணவிகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள். இவனுங்களுக்கு பேசிக்காகவே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்குங்க. இவங்களால் அவனோட வயசுக்கு ஈக்குவலாக இருக்கிற ஒரு பொம்பளை கிட்ட போகிறதுக்கு தைரியம் இருக்காது. ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கிறதுனால அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பைத்தியக்கார இவனுங்களுக்கு ஸ்கூலுன்றது ஒரு சொர்க்க பூமியாக மாறிப்போச்சு. ஒன்றுமே அறியாத சின்ன குழந்தைங்களை வந்து ஈஸியாக ஏமாற்ற முடியுது இவங்களால். உனக்கு மார்க்கை கம்மி பண்ணிடுவேன், உன் பேரண்ட்ஸ் கிட்ட நீ ஒழுங்காக படிக்கலன்னு சொல்லிடுவேன் அப்படின்ற மிரட்டலுக்கு பயந்து குழந்தைகள் வந்து பலிகடா ஆகிடுறாங்க. பாருங்கள், கேளம்பாக்கம் சுசிலர் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் தாளாளன் சிவசங்கர் பாபான்னு ஒரு தாளாளன் இருந்தான். அவன் வந்து கேம்பஸ்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ராஜாக்கள் வச்சுருக்கிற மாதிரி அந்த புறம் வச்சுருந்தான். இவனுக்கெல்லாம் யாருங்க அப்ரூவ்டு கொடுத்தது ஸ்கூல் கேம்பஸ்குள்ளேயே வீடு வச்சுருக்கிறதுக்கு? இவன் பண்ண சேட்டைக்கு அளவில்லாமல் போயிடுச்சு. அதோடு மட்டும் இல்லாமல்
மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போன நேத்து நாய் மேலே ஆசை வச்சா லொல்லொல்.
லொல்லொல் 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 மச்சான் உன்னை பார்த்து மயங்கி போனேன், நாய் மேலே ஆசை வச்சே லொல்லொல்.
ஆன்மீக சத் சங்கத்தில் நாய் பாட்டு பாடச் சொல்லும் இவர்தான் சிறுமிகளுக்கு எதிரான பாலியல் குற்ற வழக்கில் தேடப்படும் 73 வயது சாமியார் சிவசங்கர் பாபா.
பிளான் பண்ணிட்டு வடிவேலு பாஷையில் சொன்னால் நல்லா பிளான் பண்ணி சாமியார் முடியும்.
ஒரு நிமிஷம், ஒரே ஒரு நிமிஷத்தில் சாமியார் ஆகி முடியும்.
நடிகர் ஆர்யாவுக்கும் விஷாலுக்கும் வித்தியாசம் தெரியாமல் காதல் பாட்டு பாடும் பஜனை குழுவை வைத்துக்கொண்டு தினமும் ஆசிரமத்தில் சிவசங்கர் அடிக்கும் லூட்டிகள் சொல்லி மாளாது என்கின்றனர் விபரம் அறிந்தவர்கள்.
ஆரியா சினிமாவில் ஒரு பாட்டு வரும், சஜஸ்டிவாக ஒரு காருக்குள்ளே ஹீரோ ஹீரோயின் பாட்டு போடுவாங்க. ரொம்ப மொக்க கெட்ட பாட்டு.
ஆரிய உதடுகள் உன்னது, திராவிட உதடுகள் என்னது, ஆரியம் திராவிடம் ரெண்டும் கலக்கட்டுமே.
நீ ஏதோ என்னை தப்பாக நினச்சிட்ட.
ஒரு வருடத்திற்கு முன்பு கேளம்பாக்கம் ஆசிரமத்தில் நடந்த சத் சங்கின் போது சுஷில் ஹரி பள்ளியில் தங்கி படிக்கும் மாணவ மாணவிகளை வைத்துக்கொண்டு அரை மணி நேரம் ஆன்மீக உரை என்று சிவசங்கர் அளந்து விட்ட பொய்கள் ஒவ்வொன்றும் நம்மை கைலாஷா நித்திக்கே டஃப் கொடுக்கும் ரகம். ஏனென்றால் இவர் ஏற்கனவே 3 முறை செத்து பிறந்தாராம்.
இப்போ எனக்கு 72 இயர்ஸ் ஆகுது. இது வரைக்கும் நான் 3 தடவை செத்து பிறந்திருக்கேன். 36வது வயசில் ஒரு தடவை, every 12 years, every 12 years. So 36ல் ஞானியான, அதுக்கடுத்து 12 வருஷம் கூட்டு 48 வருதா? அது
பணியை செய்ய ஆள் இல்லாததால் இவருக்கு 4 வருஷம் ஆயுள் நீட்டிப்பு கொடுத்திருப்பதாக புருடாவிட்ட இந்த பாபா தான் தற்போது உத்தரகாண்டில் நெஞ்சை பிடித்து கொண்டு பம்மி இருக்கிறார்.
நான் இந்த மாதம் சாக வேண்டியது. நிஜம், என் ஆயுசு முடிஞ்சு போச்சு. 72ல என் ஆயுசு முடிஞ்சு போச்சு. ஆனால் கடவுள் பார்த்தாரு, இவனுக்கு இன்னும் எவ்வளவோ வேலையெல்லாம் இருக்குது, இவனை விட்டாக்க நமக்கு வேறு ஆளை பற்றி கிடைக்க மாட்டான், ரிப்ளேஸ்மெண்ட் கிடைக்கணும் இல்லை. ஆனால் இன்னும் 4 வருஷம் எக்ஸ்டென்ஷன் எனக்கு. இப்போ
புடிச்சு ஜெயில போடுங்க சார் அவனை.
கணவனை இழந்த கைம்பெண்கள் அனைவருமே வேறு காதலில் விழுந்து குழந்தையை விட்டு சென்று விடுவார்கள் என்பதை அறிந்ததால் தான் ஞானி ஆனதாக வக்கிர சிரிப்புடன் கூறுகிறார்.
ஒரு ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டான்னு வை, அவன் பொண்டாட்டி அப்படி ஊந்து ஆடுவான் அவன் மேலே.
தன்னிடம் வந்து மாட்டியிருக்கும் சிறுமிகள் குழந்தைகள் அனைவரும் தேவதைகள் என்றும் அவர்களை சந்திர சூரியனாக்கி கடவுளாக மாற்றுவேன் என்றும் மூளை சலவை செய்துள்ளார்.
என்னை நம்பி வர குழந்தைங்க கண்ணிலலாம் இப்போ சந்திரன் சூரியன் இருக்குதுன்னு ப்ரூவ் பண்ணிக்கிட்டே போகிறேன் நான். இல்லை, இங்கே இருக்கிற எத்தனை குழந்தைங்க கண்ணில் சந்திரன் சூரியன் இருக்குது தெரியுமா உனக்கு? எல்லாம் தேவர்கள் தேவதைகள், அதனால தான் எங்கிட்ட வந்து மாட்டியிருக்கிறாங்க, எல்லோரும் கடவுள் ஆகிடுவாங்க.
பள்ளி மாணவிகளிடம் அத்துமீறியதாக போக்சோ சட்டத்தில் சிக்கி தலைமறைவாகியிருக்கும் சிவசங்கர் பாபா சூரியனாகிறாரோ இல்லையோ, விரைவில் சிபிசிஐடி போலீசாரிடம் சிக்கி கைதாவார் என்று நம்புவோம்.
இவன் பண்ண சேட்டைக்கு அளவில்லாமல் போயிடுச்சு. அதோடு மட்டும் இல்லாமல் அடிக்கடி இவன் ஃபாரின் ட்ரிப்பு வேறு போவான். குழந்தைங்களையும் டீச்சர்களையும் கூட்டிக்கிட்டு பாருங்கள் நண்பர்களே, எப்படி இவனுங்க வந்து இவனுங்களோட இச்சையை தீர்த்துக்கிறதுக்கு பள்ளிக்கூடத்தை வந்து ஒரு பள்ளிக்கூடம் என்ற ஒரு போர்வையை வந்து எவ்வளோ ஈஸியாக பயன்படுத்துகிறானுங்க பாருங்கள். நண்பர்களே, இது போல் ஒரு சில பைத்தியக்காரனுங்களுக்கு மத்தியில் தான் நம்ம குழந்தைங்கள் படிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா, தினமும் குறைஞ்சபட்சம் ஒரு அரைமாவது நம்ம குழந்தைங்களுக்கு நேரம் ஒதுக்கணும். நம்மக்கிட்ட அவங்க வந்து எல்லா விஷயத்தையும் ஷேர் பண்ணுற மாதிரி நாம் நடந்துக்கணும். மார்க் கம்மியானால் அப்பா அம்மா திட்டமாட்டாங்க அப்படின்ற மனப்பக்குவத்துக்கு குழந்தைங்களை நாம் கொண்டு வரணும். அதுதான் இப்போ ஒரு முக்கியமான விஷயம். ஸ்கூலில் வந்து என்ன நடக்குது அப்படின்றத வந்து நம்ம குழந்தைகிட்ட நம்ம பேச்சு கொடுக்கும்போது அவங்க வந்து நம்மக்கிட்ட ஃப்ரீயாக சொல்கிற மாதிரி இருக்கணும். அம்மா இன்றைக்கி எனக்கு சார் எனக்கு மட்டும் சாக்லேட் கொடுத்தாருமா, அம்மா இன்றைக்கி எனக்கு மட்டும் ஒரு பென் கொடுத்தாருமா அப்படின்னு கள்ளங்கபடம் இல்லாமல் நம்ம குழந்தைங்க சொல்லும்போது நாம் ஓரளவுக்கு பிரச்சனையை புரிஞ்சிக்க முடியும். அங்கே ஸ்கூலில் என்ன நடக்குதுன்ற பிரச்சனையை நம்ம ஓரளவுக்கு ஈஸியாக புரிஞ்சிக்க முடியும். நண்பர்களே, நமது குழந்தைகளை விட வேறு எதுவும் நமக்கு முக்கியமில்லை என்பதை நாம் கண்டிப்பாக உணர வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். நண்பர்களே, srimathi இறந்ததுக்கப்புறம் அந்த பள்ளியில் கலவரம் ஏற்பட்டுச்சு இல்லைங்களா? அப்போ கலவரம் ஏற்பட்டப்போ தனியார் பள்ளிகளின் கூட்டமைப்பு, இன்னும் விரிவாக சொல்லணுன்னாக்கா கல்வி கண்களை திறந்து கொண்டிருக்கும் கல்வி தந்தைகள் ஒரு வெறித்தனமான ப்ரெஸ் மீட் நடத்தினாங்க. அதை வீடியோவில் பாருங்கள்.
செய்ய போறாங்க? இப்ப இளைஞர்கள் என்ன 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 சொல்ல விரும்புறீங்க? இந்த காலத்து இளைஞர்களை என்ன சொல்ல விரும்புறீங்க
அதான் இது மாதிரி எந்த ஸ்கூல்லயும் தப்பு நடக்கூடாதுன்னு சொல்ல விரும்புறாங்க.
சார்? அதுக்காக ஒரு பஸ்ஸை எரிக்கிறதோ ஒரு கட்டடத்தை சேதப்படுத்துறதோ அது வந்து அதுக்கு தான் நடைமுறையா? அப்ப சட்டத்தை வந்து எல்லாரும் கையில எடுத்துக்கலாங்களா சார்? நாங்க வந்து
நீங்க பள்ளிக்கூடத்துக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பேசுற பேச்சுல
இப்போ பள்ளிக்கூடம் நடத்துற பள்ளிக்கூடத்தை பேச எதுக்கு பேசுவாங்க? தவறான நடத்துக்கு நான் பேசல சார். ஒரு தவறான நடத்தை செஞ்சிருந்தா நான் உங்களுக்கு வரல.
சார், இவங்க பார்த்தாங்களா? தவறு நடந்தது பார்த்தாங்களா?
இப்போ தவறு நடந்ததெல்லாம் யாரும் நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல.
ஆணுரை இருக்கிறதா ஒரு வீடியோ பதிவாயிருக்கு, அது என்னன்னு சொல்றீங்க?
ஏன் அது ஏன் நாங்க பார்த்தோமா? அவங்களே கூட அது போனவங்களே கொண்டு போய் போட்டு போயிருக்கலாம் இல்லையா? கொண்டு போய் போட்டிருக்கலாம் இல்லையா?
நந்தகுமார் பாருங்க சார்.
இந்த கேள்விக்கெல்லாம்
சார், தனியார் பள்ளிகள் தாக்கப்பட்டால், சமூக விரோதிகள் தாக்கப்பட்டால் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிக்கூடங்களும் இதே நிலையை தான் நீடிக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. எங்களுக்கு தமிழக நம்முடைய அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, தனியார் பள்ளிகள் சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக டிசி இளங்கோவன், ராஜா நாமக்கல், திரு நந்தகுமார் அவர்கள், திரு தொல்காப்பியன் அவர்கள் மற்றும் திரு குடியரசு அவர்கள் மற்றும் நண்பர்கள், நம்ம தனியார் பள்ளிகள் சார்ந்த தலைவர்கள் எல்லாம் அவங்க ஒன்று கூடி இன்றைக்கு அறிக்கை. kallakuruchi மாவட்டம் சின்ன சேலத்தில் இயங்கி வந்த சக்தி மெட்ரிக் மேல்நிலை பள்ளியில் விடுதியில் தங்கி பயின்று வந்த 12ஆம் வகுப்பு மாணவி srimathi கடந்த 13/7/22 அன்று பள்ளியின் விடுதியில் மாடியிலிருந்து குதித்து தற்கொலை செய்து கொண்டார். இதன் மீது ஏற்கனவே இருந்த காழ்ப்புணர்ச்சியால் பள்ளியில் பாதுகாப்புக்கு வந்த காவல்துறையினரை கல்வீசி தாக்கி மற்றும் காவல்துறை வாகனங்கள் தீ வைத்துக் கொளுத்தியும் பள்ளியின் உடைமைகளை கட்டிடம் தவிர மற்ற அனைத்து உடைமைகளையும் மாணவர்கள் சான்றிதழ்கள் உட்பட கடுமையாக சேதப்படுத்தி வன்முறையில் ஈடுபட்டது நேரடியாக உங்கள் ஊடகங்கள் வாயிலாக தெள்ள தெளிவாக நேற்று அனைவரும் பார்த்தார்கள். அனைத்தும் காட்டப்பட்டது. உங்கள் தெள்ள தெளிவாக உங்களுடைய ஊடகங்கள் வாயிலாக காட்டப்பட்டது. இது குறித்து தனியார் பள்ளிகள் கூட்டமைப்பு சார்பாக அனைத்து தனியார் பள்ளிகள் சங்கங்கள் ஒன்றிணைந்து இன்று 18/7/22 ஒரு நாள் மட்டும் அனைத்து தனியார் சுயநிலை பள்ளிகளை மூடி சமூக விரோத கும்பலை கைது செய்ய கோரியும் அனைத்து தனியார் பள்ளிகளுக்கும் பாதுகாப்பு கோரியும் அந்தந்த மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளிப்பது என முடிவு செய்யப்பட்டது. அதன்படி தமிழகத்தில் மற்றும் மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வழங்க வெளியிடப்பட்ட அரசாணை எண் 3/2008 தனியார் சுயநிதி பள்ளிகளுக்கும் அதே போல அரசாணை வெளியிட வேண்டும் என்று அமைச்சர் அவர்களையும் அதிகாரிகள் அவர்களையும் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சரிடம் சங்க நிர்வாகிகள் சந்தித்து பேசும்போது தங்களது கோரிக்கைகளை மாண்புமிகு தமிழக முதல்வரிடம் கலந்து பேசி நல்ல முடிவு எடுப்பதாக இன்று உறுதியளித்திருக்கிறார்கள். நாங்களே வந்து அது படிப்படியாக வந்து அதில் இருக்கக்கூடிய எல்லாம் சீர் செய்து அங்கே படிக்கிற மாணவர்கள் அதே பள்ளியில் படிக்க வேண்டும், வேற பள்ளியில் மாற்ற வேண்டியது இருக்காது.
அவசியம் இல்லை.
ஏன்னா அந்த பள்ளியை உடனடியாக தயார் செய்து அதே இடத்துல படிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமைச்சரும் ஒத்துக்கிட்டாரு. அதுக்குண்டான அந்த அந்த சான்றிதழ்கள் அது எல்லாமே வந்து நம்ம காப்பி ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி அரசின் மூலிமா நமக்கு பள்ளி கல்வித்துறைக்கு உத்தரவிட்டு நான் செய்து தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் வந்து பள்ளி விரைவில், மிக விரைவில் நாங்கள் அனைத்து சங்கங்களும் ஒன்று சேர்ந்து அந்த பள்ளியில் நாளைக்கு போய் அங்கேருந்து எல்லா ஏற்பாடும் செய்ய போகிறோம். செய்து அதில் படிக்கக்கூடிய அந்த 4000 மாணவர்களும் அதே இடத்துல படிக்கணும்னு சொல்லி உள்ள எல்லா ஏற்பாடும் செய்யறேன்னு சொல்லிட்டு அமைச்சரும் அதுக்குண்டான ஆவணம் செய்வதாக உறுதியளித்திருக்கிறார்.
பெற்றோர்களும்
மரணம் வந்து தற்கொலையா மரணம் கொலையான்றது சந்தேகம்.
சார் இன்னைக்கு கூட
நீங்க அறிக்கையில வந்து தற்கொலைன்னு எப்படி குறிப்பிடுறீங்க?
சார் இன்னைக்கு கூட ஒரு மாணவி
போலீஸ் எஃப்ஐஆர் 174 தான் இருக்கு. அதை வச்சு தான் நாங்கள் கொடுக்குறோம். இன்னும் எந்த முடிவும் எடுக்கல
இல்ல சார்,
இல்ல, அப்ப தற்கொலைன்னு ஏன் அறிக்கையில
சார். இல்லை இல்லை இல்லை, postmortem report
sir
சந்தேகத்துக்குரிய மரணம்.
sir, postmortem report வந்திருக்கு.
ரத்த கலர்
எந்த டீட்டெயிலும் வரல. ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்டில் செக்ஷன் 174 தான் போட்டிருக்கு, தற்கொலை தான் போட்டிருக்கு. இனிமேல் தான் எந்த செக்ஷன் மாற்றணும் என்ன பண்ணணும்னு சொல்லி அவங்க முடிவு எடுப்பாங்க. அது என்ன முடிவு எடுத்தாலும் நாங்கள் ரெடி
சார் விசாரணை அடிப்படையில் சொல்லிட்டோம் நந்தகுமார் அவர்கள். சார் இது வந்து சார் சார் இது வந்து
மாறான மரணம், தற்கொலையாக இருக்கலாம், கொலையாக இருக்கலாம்.
சார் சார் நாங்கள் பாருங்க சார், நாங்கள் சொல்கிறோம்
சார். எதுவா
சார், 174ல தற்கொலை நம்ம தீர்மானிக்க முடியாது.
சார், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் சார், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் சார்.
அது இயற்கைக்கு மாறான மரணம், அது என்னன்னு தெரியல
இருந்தால் நடவடிக்கை எடுக்கணும்.
கண்டிப்பாக சார்
அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
சார். அது சந்தேகத்துக்குரிய மரணம் குறிப்பிடுங்க, கரெக்ட்.
சார் ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம் சார்.
தற்கொலைன்னு எப்படி குறிப்பிடுறீங்க? அதுதான் எங்களுடைய கேள்வியா இருக்கு. சார், இன்னும்
விசாரணை
நீங்க என்ன நடவடிக்கை எடுப்பீங்க பள்ளி மேலன்னு கேக்குறோம்.
சார் பள்ளி மேல சார் குறிப்பிட்ட யார்
நீதிமன்றமே நடவடிக்கை எடுக்கும்.
இல்லையா?
சார்
பள்ளித்தால தூக்கு தண்டனை கொடுக்கட்டும், பள்ளியை மூடட்டும்.
சார் ஒருத்தர் பேசுங்க சார்.
அந்த மாதிரி நடந்தா
இருங்க சார், இருங்க சார்.
இளைஞர்கள் என்ன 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 சொல்ல விரும்புறீங்க? இந்த காலத்து இளைஞர்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க
அதான் இது மாதிரி எந்த ஸ்கூல்லயும் தப்பு நடக்கூடாதுன்னு சொல்ல விரும்புறாங்க.
சார்? அதுக்காக வந்து ஒரு பஸ்ஸை எரிக்கிறதோ ஒரு கட்டடத்தை சேதப்படுத்துறதோ அது வந்து அதுக்கு தான் நடைமுறையா? அப்ப சட்டத்தை வந்து எல்லாரும் கையில எடுத்துக்கலாங்களா சார்?
அதனால எந்த விசாரணை நடத்தலன்னு சொல்றாங்க.
சட்டத்தை கையில எடுத்துக்கலாமா?
காவல்துறை இதை
3 நாள் நம்ம எந்த
பள்ளிக்கூடம் வந்து விஐபிஸ் வந்து போயிருக்காங்கன்னா அது மாதிரி தவறா பள்ளிக்கூடம் வந்து போவாங்களா
சார் நீங்க பள்ளிக்கூடத்துக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க சார்.
சார்? நாங்க வந்து
நீங்க பள்ளிக்கூடத்துக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்க பேசுற பேச்சுல அப்படிதான்
இப்போ பள்ளிக்கூடம் நடத்துகிற பள்ளிக்கூடத்தை பேச எதுக்கு பேசுவாங்க? தவறான நடத்துக்கு நான் பேசல சார். ஒரு தவறான நடத்த செஞ்சிருந்தா நான் உங்களுக்கு வரல
சார். இவங்க பார்த்தாங்களா? தவறு நடந்தது பார்த்தாங்களா?
இப்போ தவறு நடந்ததெல்லாம் யாரும் நீங்களும் பார்க்கல, நானும் பார்க்கல. அது விசாரணை முடியல வரட்டும் சார். விசாரணை முடியல பாரு.
பள்ளிக்கூடத்துக்கு ஆதரவாக நீங்க கண்டிப்பா பேசுறீங்கன்னு சொல்றீங்க இல்லைங்களா?
ஆமா.
அப்போ பள்ளிக்கூடத்துக்கு மட்டுமே ஆதரவா பேசினா தவறுகள் இருந்தா அடுத்த நடவடிக்கை என்னன்றத கேள்வி.
சார், அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுக்குதோ
சட்டம் என்ன சொல்லுதோ
சட்டத்துக்கு எல்லாரும் கட்டுப்பட்டவர்கள்.
அசோசியேஷன் என்ன பண்ண போறீங்க?
ஏன் அது ஏன் நாங்க பார்த்தோமா? அவங்களே கூட போனவங்களே கொண்டு போய் போட்டு போயிருக்கலாம் இல்லையா? கொண்டு போய் போட்டுருக்கலாம் இல்லையா? இந்த கேள்விக்கெல்லாம்
சார் கருத்து அதை பத்தி கருத்து நந்தகுமார், அதை பத்தி கருத்து போடக்கூடாது.
வந்திருக்கு.
அது சார், தனியார் பள்ளிகள் தாக்கப்பட்டால், சமூக விரோதிகள் தாக்கப்பட்டால் தமிழகத்தில் இருக்கிற அனைத்து பள்ளிக்கூடங்களும் இந்த நிலையை தான் நீடிக்கும். அதில் மாற்று கருத்து கிடையாது. எங்களுக்கு தமிழக நம்மளுடைய அமைச்சர் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, சிஎம் சொல்லி கண்டிப்பா உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அது அடிப்படையில் நான் கண்டிப்பா இன்னைக்கு நிறுத்துகிறோம். நாளைக்கு வழக்கம் போல் பள்ளிகள் செயல்படும்.
பாருங்கள், அதில் கேட்குறாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற மாதிரி எங்களுக்கு சட்டம் வேணும், என்ன ஆனாலும் வந்து பள்ளிக்கூடம் தாக்கப்படக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சந்தோஷம், கேளுங்க. ஹாஸ்பிட்டலுக்கு இருக்கிற மாதிரி சட்டம் கேளுங்க. அதுக்கப்புறம் பர்மிஷனே நாங்கள் வாங்காமல் ஹாஸ்டல் நடத்தணும், அதுக்கு ஒரு சட்டம் போடுங்கன்னு கேளுங்க. அதெல்லாம் உங்களோட தார்மீக உரிமை, நீங்கள் கேட்டுக்கோங்க. நீங்கள் கேட்டால் கண்டிப்பாக கொடுப்பாங்க கவர்மெண்ட்டு, அது கேட்டுக்கோங்க. மக்களே, இதிலிருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, கலவரத்தால் பாதிக்கப்பட்ட அந்த பள்ளியை நாங்களே போய் நின்று அதை திறக்கிற வேலையை பார்ப்போம் அப்படின்னு சபதம் போட்டுட்டு போய் நின்று அந்த பள்ளியை கூட திறந்துட்டாங்க. கொஞ்ச நாள்லேயே பள்ளியை ரெடி பண்ணி இப்போ வந்து பள்ளி ரொம்ப சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்குது. அந்த கூட்டமைப்பு வந்து மிகப்பெரிய உதவியை செஞ்சுருக்காங்க. ரைட்டு, பண்ணாங்க. அதோடு இப்போ மாணவர்கள் மாணவர்கள்னு சொல்கிறாங்களே, மாணவர்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோம் பண்ணுறோன்னு சொல்கிறாங்களே, இந்த பேட்டியில் ஒரு வார்த்தை ஒரு இரங்கல் சொல்லியிருப்பாங்களா அந்த சிறுமதிக்கு? இறந்து போன அந்த குழந்தைக்கு அது எப்படி இருந்துச்சுன்றது ரெண்டாவது விஷயம். இவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்திருக்கும் போது அட்லீஸ்ட் ஒரே ஒரு இரங்கல் எதுனா சொல்லியிருக்காங்களா பாருங்கள். அந்த கண்ணில் கல்வி கண்களை திறந்து வைத்த தந்தைகள், அதை நீங்கள் கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. அந்த பணபலம் படைத்த கல்வி தந்தைகளுக்கு வந்து ஒரு கூட்டமைப்பு இருக்குது, மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்க. அவங்க சைட்லேருந்து பார்க்கும்போது அது மிக சிறப்பாக செயல்பட்டுட்டு இருக்காங்கன்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அவங்க வந்து அந்த பள்ளியை வந்து சீரமைச்சு இப்போ பள்ளி வந்து சிறப்பாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் நம்ம ஸ்ரீமதியின் உயிர் பிரிஞ்சு 1.5 வருடம் ஆச்சு. அந்த வழக்கு வந்து ஒரு இன்ச்சு நகர்ந்திருக்கா பாருங்கள். சுற்றி சுற்றி அங்கேயே தான் நிற்கிது. இது வரைக்கும் ஒரு இன்ச்சு கூட நகரல. நம்ம வழக்கறிஞர்கள் வந்து சிறப்பாக செயல்பட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் இயந்திரம் வந்து அந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. எந்த ஒரு மூமெண்ட்டும் இல்லாமல் அந்த ஒரு இன்ச்சு கூட நகரலைன்னு சொல்லலாம். இப்படி இருக்குது.
மகளை இழந்து திண்டாடிட்டு இருக்கிற அந்த தாய்க்கு இது வரைக்கும் நீதி கிடைக்கல. நண்பர்களே, நமக்கான நீதி கிடைக்கணும்னா கண்டிப்பாக நம் கைகள் ஒன்றிணைய வேண்டும். நான் திருமதி செல்வி அவர்களை வலியுறுத்துவது என்னன்னா, srimathi பெயரில் ஒரு ஃபவுண்டேஷன் ஏற்படுத்துங்கள். அதில் லட்சோப லட்சம் மக்கள் இணைய காத்திருக்கின்றோம். அது வலுவான அமைப்பாக மாறும் பொழுது ஸ்ரீமதிக்கான நீதியோடு மட்டும் நிற்காமல் அது எம் பெண் குழந்தைகளுக்கான நிழலாகவும் மாறும் என்பதில் சந்தேகமில்லை. இதை நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். இது காலத்தின் கட்டளை சகோதரி செல்வி அவர்களே. நண்பர்களே, உங்களுக்கும் இதில் உடன்பாடு இருக்குமானால் சகோதரி செல்வி அவர்களை கமெண்டிலே வலியுறுத்துங்கள். நன்றி நண்பர்களே.